ஆகவே இங்கே அடிக்கு அடி பிடிக்கு பிடி என்று ஒரு சிறிய சண்டை நடந்தது. அதிலே முன்னே வந்தவர்கள் எல்லாம் பேர் கொடுப்பார்கள் தப்பிக்கொள்வதற்கு. அது சாதாரணமாக ரெண்டு குரூப் அடிச்சுக்கிட்டாலே அப்படித்தான் செய்வாங்க. போய் போலீஸ்ல அப்படி எப்படி கம்ப்ளைண்ட் போட்டுவாங்க. இதை கொண்டு போய் இந்த ஊரிலே காடைத்தனம் அரங்கேறுகிறது, இந்த நகரபிதா இந்த ஊரை அழிக்க பார்க்கிறான், உலமாக்களை அழிக்க பார்க்கிறான், புத்திஜீவிகளை அழிக்க பார்க்கிறான், இவனை யாரெல்லாம் அழித்து விடு, இவனை மண்ணாக்கி விடு என்றெல்லாம் பேஸ்புக்கிலே துவா கேட்கின்ற பேக் ப்ரொஃபைல்களே தௌபா செய்து கொள்ளுங்கள், தௌபா செய்து கொள்ளுங்கள். எங்களுக்கு உலமாக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பக்க சார்பான உலமாக்கள், இங்கே நடுநிலையான உலமாக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நாளை நாளை மறுநாள் இந்த ஊரிலே உங்களுக்கு பயந்து பயந்திருக்கின்ற உலமாக்களும் வெளியிலே வருவார்கள். சரியான வழிகாட்டலை சரியான நேரத்திலே சரியான மக்களுக்கு தருவார்கள் இன்ஷா அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இறுதியான வேண்டுகோள், என்று என்ன நடக்கப் போகிறது? மைத்திரி வெல்லுவாரா? இது என்ன நடந்திருக்குது
அவர் சொன்னி தான் சார் வருவார்.
சொன்னீங்க, வெல்லுவாரு.
அவர் சொன்னி தான் சார். தாரா தானே சார். இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் நீர் முடிஞ்சு இப்போ சேர்த்துக்கிட்டு தான் போதேன். நீ வாரத்துக்கு ஒரு வருஷம் சார்.
இந்த நாட்டிலே என்று ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சியை பாருங்கள். சாதாரண நிலையிலே நாங்கள் சொன்னோம், இந்த நாட்டிலே பெரும்பான்மையான பௌத்த மக்கள், பெரும்பான்மையான சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே மஹிந்த ராஜபக்ச என்ற அந்த மனிதரை பெருந்தலைவராக பார்க்கிறார்கள். அவர்கள் அழிக்கின்ற முயற்சியிலே சிறுபான்மை சமூகங்கள் ஈடுபடக்கூடாது, பிழை என்று நாங்கள் சொன்னோம். என்று என்ன நடந்திருக்கிறது? ரவுப் ஹக்கீம் அவர்களும் ரிஷாட் அவர்களும், ரவுப் ஹக்கீம் தனது வாக்கு வங்கிக்காக கட்சி மாறினார், ரிஷாட் தனது வங்கி பணத்துக்காக கட்சி மாறினார். ரவுப் ஹக்கீம் காசு உழைக்கவில்லை, அது எங்களுடைய பழைய தலைவர். இந்த முறை காசு உழைக்க இல்லை. அவர் பார்த்தாரு கிழக்கு மாகாணம் தவறா போகுது, அங்கிட்ட பேசி போனா நான் கண்டியில உள்ளவன், ஓட்டடி அடுத்த ஓட்டுக்கு போனா அடிப்பானோ, ஆகவே அவனோ பக்கமே ஏற. பசீர் என்ன சொன்னாரு? ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் நல்ல மனிதர், பண்பான மனிதர், உங்களை நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம். ஆனால் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, எங்களோட மக்கள் அந்த பக்கத்திலே இருக்கிறார்கள், நாங்கள் போகிறோம், ஆனால் நீங்கள் தான் வெல்வீர்கள். யார் சொன்னது? முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளர் பசீர் சேகுதாவூத் அமைச்சர் சொன்ன விஷயம். ரவுப் ஹக்கீம் அவர்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் வெல்வீர்கள் என்று சொன்னார். எல்லாம் சொல்லிவிட்டு அடுத்த முறை தனது வாக்கு வங்கி குறைந்துவிடும் என்பதற்காக செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மச்சானுக்கு தெரியும், இந்த மச்சான் தலை பிள்ளையான கணக்க போட்டார் ரிஷாட் மச்சான். என்ன மைத்திரி தான் வெளில போறார், 1000 6000 கோடி இவர் பேப்பர்ல வந்தது. 6000 கோடி கதை எப்படியோ வந்திருக்குது. எத்தனையோ கோடிக்கே வாங்கிட்டு தான் இப்ப வந்தார். என்ன பிரச்சனை என்றால் அந்த கோடிகள் மைத்ரி வந்தால் பாதுகாக்க முடியாது என்ற வங்கி பணத்துக்காக ரிஷாட் அங்கே போனார். என்ன நடந்தது? என்ன நடந்தது?
ஒண்ணு
இதைத்தான் இந்த சிங்கள மக்கள் பேசுகிறார்கள். சமாவண்ட සිංහලෙන් කැත වචනයක් කියන්න යන්නේ. පොලිස් නිලධාරි මහතුරු සමාවෙන්න. என்ன சொல்கிறார்கள்? තම්බිලා දෙමළොත් එකතු වෙලා සිංහලයන්ට කවින්න යනවා කියලා කියනවා. தமிழ் படித்த வேண்டிய புரியவர்கள் தமிழ் படித்து பாருங்கள். அவன் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு உடவாரான்னு சொல்றாங்க. யார் சொல்றது? எந்த சிங்கள கிராமத்துக்கு போனாலும் எந்த சிங்கள மக்களை கண்டாலும் எனது ஆதிக்கத்துக்கு கீழ் இருக்கின்ற ரௌபத்தியம் அவர்களும் ரிஷாட் அவர்களும் சென்ற ஒரே காரணத்திற்காக, அவர்கள் போய் TNA-உடன் சேர்ந்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் எல்லாம் சேர்ந்து வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற முஸ்லிம்களும் தமிழர்களுமாக சேர்ந்து இந்த நாட்டின் பெரும்பான்மையினத்தின் பெருந்தலைவராக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடிக்கிறதற்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றுபட்டு விட்டார்கள் என்பதற்காக சிங்கள மக்கள் இன்று நேற்று முந்த நாள் எல்லாம் நான் எனது சிங்கள கிராமங்களுக்கு, எனக்கு கீழ் இருக்கின்ற கிராமங்களுக்கு சென்ற போதெல்லாம், போன முறை சென்ற போது 55-60% இருந்தது. இந்த கிராமம் கிராமமாக ஒன்று திரண்டு விட்டார்கள். 90%, 85%. போய் பாருங்கள். அலியா என்னது அந்த தாராவா வாத்து இல்லை.
வாத்து
எல்லா இடங்களும் சிங்கள மக்கள் பாடம் படிப்பிப்போம் என்ற அந்த வசனத்தை பாவிக்கின்ற போது, அந்த வசனத்தை பாவித்து நான் சொன்னேன், அன்புள்ள சிங்கள மக்களே, தம்பிலா ඔක්කොම ඔයාලට කලින් ඉන්න අපි හොඳ තම්බිලා අපි ඉන්නවා, අපි අපේ සිංහල ජනතාවත් එක්ක ඉඳලා අපි ඉතින් ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙනවා என்று நான் சொன்னபோது, இப்ப என்னமோ அலிகான் மகத்தே அங்கே என்னமோ நான் சூத்து கதை சொல்றாருன்னு சொல்லி நம்ம சிங்களத்துல சூத்து சூத்துன்னு சொல்றாருன்னு சொன்னாருன்னு சொல்லி அது சொல்ற அதைத்தான் பேசுறாங்க இப்போ என்று சொல்லி அடுத்த மேடையில பேசுறாங்க.
நேற்று மருந்து எடுத்தா சார் பாம்பு.
அலிகானுக்கு கொஞ்ச நாள் நல்லா இருப்பாரு, அதுக்கப்புறம் அவரது தலையில வேற பிரச்சனை வந்துடும். அது அல்லாஹ் தான் காப்பாற்றணும்.
நேற்று மருந்து எடுத்தா சார். பூச்சி குடிச்சு.
ஆக இங்கே இந்த அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த நாட்டிலே வர இருக்கின்ற இந்த ஜனாதிபதி நல்ல ஒரு எங்களுடைய நலவுக்காகவோ என்னவோ முஸ்லிம்களோடு நெருங்கி பழகியவர், முஸ்லிம்களுக்கு அதிக பதவிகளை கொடுத்தவர், முஸ்லிம் சமூகத்தின் உதவி செய்தவர். பொது சேனாக்களும் ராவண படையர்களும் இந்த முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், பள்ளிகளை உடைக்க வேண்டும், பர்தாக்களை கலட்ட வேண்டும், பள்ளிகளிலே பாங்கு சொல்லக்கூடாது, இஸ்லாமிய சரிய சட்டத்தை இந்த நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் போராடிக் கொண்டிருக்கின்ற போதும் அதை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கட்டும் என்று வைத்துவிட்டு அவர் அவரது வேலையை செய்து கொண்டிருக்கிறார். பிரச்சனை என்னவென்றால், எங்கடா இருக்கிற பிரச்சனை, அவனை பிடிச்சி உள்ளுக்க போறோம்.
அவ்வளோதான் சார், காட்டி கொடுக்கணும்.
இப்ப அவன் என்ன சொல்றான், நாட்டுல முஸ்லீம் பள்ளி கூடிட்டு கூடிட்டு தான் நாம என்ன செய்தது, நம்ம பக்கத்துல பள்ளி வேணும்னு கட்டி முடிச்சிட்டோம். அது பெருசு பெருசா போயிட்டு இப்ப பன்சலைக்கு பக்கத்துலயும் பாங்க இதெல்லாம் எல்லாம் போட்டு பாங்க சொல்றாங்க, அதெல்லாம் உடைக்கணும். ஹலால் சர்டிபிகேட் அது இதுன்னு இஸ்லாமிய ஆட்சியில் உள்ளதெல்லாம் கொண்டு வந்து ஒரு பௌத்த நாட்டுல போடுறாங்க, இதெல்லாம் உடைக்கணும் சொல்றான். நம்ம இயக்கங்கள் என்ன சொல்லுது, இங்கே இருக்கிற எல்லாரையும் பிடிச்சி இஸ்லாத்துக்கு எடுக்கணும், இங்கே இருக்கிற எல்லாரையும் பிடிச்சி சடங்கு செஞ்சு செஞ்சு கொழும்புல அமைப்புகளை வச்சு இஸ்லாத்துக்கு எடுக்கிற அமைப்புகளை நாங்க வச்சுக்கிறோம், எடுக்கணும். இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக்கணும், இந்த நாட்டை ஜிஹாத் செய்யணும், இஸ்லாமிய சமுதாய அமைப்பு உருவாக்கணும் என்று நாங்கள் சொல்லவில்லையா? இல்லை என்று சொல்லவில்லை, சொல்லவில்லையா? சொல்றோம்.
சொல்லி
அப்போ பொதுபல சேனா பிடிச்சா என்ன செய்யணும்? சட்டம் ஒன்று போட்டு இந்த நாட்டிலே மதவாதம் தடை, இனவாதம் தடை என்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி சட்டம் போட்டால் பொதுபல சேனா அகமதுமார் மாத்திரம் தானே உள்ளுக்க போவாங்க, வேற எந்த இயக்கமா உள்ளுக்க போவோம்?
எல்லாம் போதான் சார்.
யாரு? சதாம் சொல்றாரு இயக்கத்தில பேர. இதுதான் உண்மை சகோதரர்களே, நாங்கள் பக்கத்திலே இருக்கிறோம். உண்மையாக மியன்மாரிலே இருக்கின்ற ஜனாதிபதியை போன்று ஆக குறைந்தது ஒபாமாவாக இருந்தால் கூட, ஒபாமா போன்று இருந்திருந்தால் கூட, இன்று பிரான்சிலே போன்று ஏனைய நாடுகளிலே போன்று இன்று தடை சட்டங்கள் வந்திருக்கும். முஸ்லிம்களோடு பழகி முஸ்லிம் பள்ளிக்கு அருகாமையிலே இருந்து இன்றும் டெம்பிள் டேஸுக்கு பக்கத்திலே பள்ளியை அழகாக கட்டி இருக்கின்ற அந்த பாங்கு சொல்கின்ற அந்த பள்ளிக்கு பக்கத்திலே தினமும் பாங்கொலியை கேட்டு கேட்டு என்று முஸ்லிம் வியாபாரிகளோடு இருந்து தொடர்பு வைத்திருந்து பலஸ்தீன போராட்டம் இங்கே நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர் லா சர்க்கியா லா ஹர்பியா தமாய் நாங்க சொல்றோம்.
எங்க சொல்றோம்? புத்தளத்துல கொடியை தூக்கிட்டு ஜும்மா முடிஞ்சு அதோட முடிஞ்சிடும். ஆனால் பலஸ்தீன மக்களின் அந்த பெரும் போராட்டத்தை உலகறிய செய்வதற்கு பலஸ்தீனுக்கு அப்பால் நாடுகள் தேவைப்பட்டன, தளங்கள் தேவைப்பட்டன. அந்த தளங்களுக்கு தைரியம் உள்ள மனிதர்களை நியமித்து பலஸ்தீன மக்களின் போராட்டத்தை வெளியே கொண்டு வருவதற்கு ஆட்கள் தேடிய போது ஸ்ரீலங்காவிலே அப்துல் காதர் வரவில்லை, அகமது லெப்பையும் வரவில்லை, முகமது காசிமும் வரவில்லை. அந்த தளத்தின் இலங்கை பலஸ்தீன போராட்டத்தின் இலங்கை போராளியாக நின்று பலஸ்தீன மக்களின் அந்த பிரச்சனையை உலகறிய செய்ய முன்வந்த ஒரே ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ச அவர்களை தவிர யாரும் இருக்க முடியாது. அந்த மன வலிமையை கொண்ட அந்த மனிதன் முஸ்லிம் சமூகத்தின் போராட்டத்தை உலகறிய செய்ய இந்த நாட்டிலே முஸ்லிம்களே முன்வராத போது தனது போராட்டமாக சுவீகரித்து அதை உலகறிய செய்த அந்த மனிதன் மனதிலே ஈரம் இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது. அவரை கல் மனிதனாக மாற்றி விடாதீர்கள். அதுதான் எங்களுடைய செய்தி. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை புத்தளம் நகரிலும் புத்தளம் தேர்தல் தொகுதியிலும் அவரை தோற்கடித்து இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இந்த புத்தளம் தொகுதி மக்களும் கூட என்னை தோற்கடித்தவர்கள் என்று தெரிந்து கொண்டும் இங்கே இந்த பாத்திமாவிலே வளர்கின்ற மகிந்தோட இந்த கட்டிடத்துக்கு சொந்தக்காரன். இதற்கு பக்கத்திலே 50 அடிகளுக்கு அங்கால் விஞ்ஞான கல்லூரி அமைப்பதற்கு முன்பு அவ்வளவு பெரிய அந்த பெரிய பில்டிங்கை அள்ளித்தந்த அந்த மகிந்தோடைய அந்த வித்யாகாரைக்கு சொந்தக்காரன். தாயிராவிலே அங்கே இதை போன்று ஆயிரம் நூற்றுக்கணக்கான கம்ப்யூட்டர் வசதிகளுடன் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மகிந்தோடைய வித்யாகாரியின் சொந்தக்காரன். அதற்கு பக்கத்திலே 3 மாடிகளாக பாழடைந்து போயிருக்கின்ற அந்த ஜாகிராவின் கல்லூரிக்கு புதிய முகத்தை தருவதற்கு அங்கே கட்டப்பட்டு வருகின்ற அந்த மாபெரும் 3 மாடி 6 கோடி 60 மேற்பட்ட அந்த பில்டிங் கட்டிடத்தின் சொந்தக்காரன் மாத்திரமல்ல, வக்கற்ற வழியற்ற குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத வறண்டு போன பூமியாக மாறிவிட்டிருக்கின்ற இந்த புத்தகத்திற்கு எத்தனை அமைச்சர்கள் வந்தாலும் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற பணத்திலே செய்து முடிக்க முடியாத அந்த மாபெரும் வேலையை செய்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்குவதற்கு வக்கற்ற சமூகமாக இருக்கின்ற நமக்கு அமைச்சரை உருவாக்குவதற்கு வழிகேடுகள் இயக்கவாதிகள் தடுத்துக் கொண்டிருக்கின்ற சமூகமாக இருக்கின்ற இவர்களுக்கு 760 கோடியை அள்ளி தந்து நமது புதிய பிள்ளைகளுக்கு எங்களுக்கும் எதிர்காலத்திலே குடிநீரை தருவதற்கு முன்வந்திருக்கின்ற அந்த மாபெரும் மனிதன் யார்?
மஹிந்த ராஜபக்ச.
மஹிந்த ராஜபக்ச என்ற அந்த மனிதன் எதைத்தான் தரவில்லை. வெண்ணப்போயிலே எங்களது படிப்பை அவர்கள் கொள்ளையடித்த போது விஞ்ஞான கல்லூரியை தந்து அதற்கு புத்தள மக்களுக்கு, புத்தள மக்களின் என்ஜினியர்களை உருவாக்க, டாக்டர்களை உருவாக்க, புத்திஜீவிகளை உருவாக்க, விஞ்ஞான பட்டதாரி ஆசிரியர்களை உருவாக்க எங்களுக்கு வந்திருக்கின்ற இந்த விஞ்ஞான கல்லூரியின் சொந்தக்காரன் அங்கே இந்த மாவட்டத்திலே எது வந்தாலும் வெண்ணப்புவைக்குத்தான் போக வேண்டும் என்றிருந்த போது அங்கேதான் வலிமை மிக்க அமைச்சர்கள் எல்லாம் அன்று மர்ஹூம் நைனாமரித்தார் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரை இருக்கின்ற போது மர்ஹூம் நைனாமரித்தார் அவர்கள் கூட அதிலே போட்டியிட்டு வெல்ல முடியாத சூழ்நிலை இருந்த போது இன்று வெண்ணப்புவை போராடிய போதும் அமைச்சர்கள் போராடிய போதும் சர்வதேச தேசிய தரத்திலான விளையாட்டரங்கு புத்தளத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த அந்த மாபெரும் தலைவன் யார்?
மஹிந்த ராஜபக்ச. அப்படியா?
பாதைகள் வருகின்றன, கான்கிரீட்கள் வருகின்ற தாமதம் தான். ஏண்டா யூசியில என்ன இருக்குது?
அவ்வளவுதான்.
யூசியில சம்பளம் கொடுக்க காசு இல்லை.
வேலி குடி கூட காசு இல்லை.
புத்தளம் அழகு வருகிறது, சந்தைகள் வருகிறன, புதிய மார்க்கெட் வருகிறது, ஆடிட்டோரியம் வருகிறது, இன்னும் இன்னும் நாம புதிய போட்டிங் மார்க்கெட் வரப்போகிறது, புதிய புதிய வர்த்தக மையமாக புத்தளம் மாறப்போகிறது என்றால் அதற்கு பணத்தையும் இடத்தையும் தந்திருப்பது யார்?
புத்தகம் சேவை.
யார் தந்தது? இவ்வாறான ஆயிரம் ஆயிரம் சேவைகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இதை மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும். எங்கடாப்பா அந்த நோட்டீஸ்? மாற்றம் வேண்டும். என்ன மாற்றம்? எல்லாம் நிப்பாட்டிட்டு கேபி வீட்டுல போய் தூங்கணும் இல்லையா? அதான் மாற்றம். அதுதான் அவர்கள் சொல்லுகின்ற மாற்றம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வீடு வீடாக நோட்டீஸ் கொடுக்க போனா நம்ம தம்பிமார் சும்மா இருப்பாங்களா?
அவ்வளவுதான்.
உங்களை மாதிரி ஜிஹாத் செய்யணும், போராடணும், அது செய்யணும், இது செய்யணும் சொல்லிட்டு வீட்டுல போய் படுக்கிற தம்பிமார் நம்ம தம்பிமார்.
அதுக்கு பின்னுக்கு ஓடிடுவான் சார், வீட்டுக்கு பின்னுக்கு ஓடி.
இந்த சமயம் நன்றியுள்ள சமூகம். இந்த சமூகத்தின் அப்பாவிகள், அப்பாவி தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள், சிறுவர்கள், மாணவர்கள், முதியவர்கள் எல்லாரும் KAB என்ற தனி மனிதன் அல்லாஹ்வின் உதவினால் எங்களது சகோதரர்களோடு சேர்ந்து இந்த ஊருக்கு செய்திருக்கின்ற அந்த நனவுகளை எண்ணி பார்க்கின்ற எந்த நீதி இல்ல, நியாயம் இல்ல, நெஞ்சிலே நியாயத்தை வைத்திருக்கின்ற எந்த மனிதனுக்கும் நீங்கள் சொல்ல போனாலும் அதன் உண்மைத்தன்மையை புரிகின்ற அத்தனை தகுதியையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இறுதியாக அன்புள்ள சகோதரிகளே, தாய்மார்களே, சிறுவர்களே, நண்பர்களே, இது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய தேர்தல் மாத்திரமல்ல, புத்தளத்திலே பூத்து குலுங்குகின்ற, பூத்து குலுங்குகின்ற புத்தளத்தை பார்க்க முயலும் பயணத்து இளைஞர்களின் கனவு, பூத்து குலுங்கும் புத்தளத்தை பார்க்க முழுதும் பயணம் இது, இளைஞர்களின் கனவு இது என்று பெருந்தலைவர் ஷேக் MHM Ashraf அவர்கள் எழுதி தந்து என்னை இந்த களத்திலே இறக்கி இன்று அது பூக்க முட்டவல்க துவங்கியிருக்கின்ற போது மாற்றம், முட்டை கிள்ளி கொழுந்தை உடைத்து கொப்புகளை வெட்டி வேரை புடுங்கி மண்ணிலே புதைப்பதற்கு தேர்தல் முயல்கின்ற போது அதற்காக இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெல்லுவார் என்பது அவர்களுக்கு தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நாளை மறுநாள் 2 நாட்களில் நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே இன்ஷா அல்லாஹ் 18 லட்சம் அல்ல, அதற்கு கூடுதலான வாக்குகளில் வெல்லுகின்ற போது இந்த புத்தளம் நகரம், புத்தளம் இந்த நகரபிதாவுக்கு ஆதரவாக இருந்து புத்தளம் எமக்கு வாக்களித்தது என்ற மனநிலையை மஹிந்த ராஜபக்ச அவர்களின் மனங்களிலே ஏற்படுத்துவதற்காக அதனூடாக எதிர்கால புதிய புத்தள கனவை நாங்கள் நனவாக்கி எமது சந்ததியினருக்கு புதிய புத்தளத்தை கொடுப்பதற்காக நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு உதவுவதற்காக, எமது பிள்ளைகளுக்காக, எமது எதிர்காலத்திற்காக வெற்றிலை சின்னத்திற்கு வாக்களித்தே ஆக வேண்டும் என்று உங்களை கெஞ்சி கேட்டு விடைபெறுகின்றேன்.
வாக்களிக்க வேண்டும்.
நன்றி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ். உங்கள் கனவும் புத்தள மக்களின் கனவும் வெற்றி பெற எமது வாழ்த்துக்கள்.